எனவே உங்களுடைய ஜாதகப்படி ஆலய அமைப்பினுடைய தன்மையை தெரிந்து கொண்டு ஒவ்வொரு ஆலயத்திற்கும் நாம் செல்றதால நமக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கும்னு உங்க ஜாதகத்திலேயே இருக்குங்க. வேற எங்கேயுமே தேட வேண்டாம். உங்க ஜாதகத்துல உங்களுடைய லக்னம், லக்னாதிபதி இருக்கிற கிரக அமைப்புகளை வைத்து எந்த ஆலயத்திற்கு சென்றால் உங்களுடைய வளர்ச்சி பெரிய வளர்ச்சியாக இருக்கும் என்பதை தெரிந்து கொண்டு செல்ல செல்ல வாழ்வில் மிகப்பெரிய வெற்றி அடைய முடியும். அதற்கு முன் அதற்கு முன்னாடி இப்போ ஒரு கோயில், திருவிடை மருதூர் கோயில் பேர் எழுதிக்கங்க. திருவிடை மருதூர் எங்க இருக்கு அப்படின்னா கும்பகோணத்துல அங்கிருந்து மயிலாடுதுறை போற வழியில எட்டாவது கிலோமீட்டர்ல இந்த கோயில் இருக்கு. திருவாடுதுறை ஆதீனத்திற்கு சொந்தமான இந்த ஆலயத்திலே பிரம்மகதி தோஷம் என்ன என்று மனிதனை வதைக்கக்கூடிய பஞ்சமகா பாதகங்களை செய்தவர்களுக்கு வரக்கூடிய இந்த பிரம்மகதி தோஷம், ஒரு ஜாதகத்திலே குரு சனி தொடர்பு சேர்க்கையோ பார்வையோ நட்சத்திர சாரமோ குரு சனி சேர்ந்தோ அல்லது குரு சனி தொடர்பு யாருக்கெல்லாம் இருக்கிறதோ அவர்களுக்கெல்லாம் இந்த பிரம்மகதி தோஷம் கடுமையாக பாதிக்கும். இந்த பிரம்மகதி தோஷத்தால் என்ன தொந்தரவு ஏற்படுகிறது என்றால், முப்பது நாள் ஒரு மனுஷன் தூங்கலைன்னா எவ்வளவு குழப்பமா இருக்கும், அப்படி குழப்பமா இருக்குங்க. இந்த பிரம்மகதி தோஷம் இருந்தா எல்லா செல்வங்களும் செல்வாக்கும் அவர்களுக்கு இருந்து கொண்டு இருக்கும். நிம்மதி கண்டிப்பா இருக்காதுங்க. குழந்தைகள் வழியில் இந்த பிரம்மகதி தோஷம் உடையவர்கள் ஒரு கசப்பை சந்திக்காமல் வாழவே கிடையாதுங்க. இந்த பிரம்மகதி தோஷத்தை நிவர்த்தி செய்து கொள்ளக்கூடிய சரியான நாள் அனுச நட்சத்திரம் தாங்க. அனுச நட்சத்திரம் டைட்டானியம் டை ஆக்சைடு எனும் வேதிப்பொருளை கொண்டதுங்க. அந்த டைட்டானியம் டை ஆக்சைடு தான் நம்ம உயிர் வாழ தேவையான தகுதியை நம்ம உடம்புக்கு கொடுக்குதுங்க. அப்படிப்பட்ட பிரபஞ்ச அறிவியல் அந்த மருதமரம் நிறைந்த இடம்ங்கிறதுனால அது திருவிடை மருதூர்னு பெயர் பெற்றது. இன்னைக்கும் ஸ்தலவிருட்சம் மருதமரம் தான் அந்த இடத்துல. அந்த மருத மரம் வந்து இன்னைக்கு பாத்தீங்கன்னா சிலை வடிவில வாயு மூலையில அங்க வச்சிருக்காங்க. உள்ள போய் தரிசனம் பண்ணும்போது அந்த மருத மரத்துக்கு என்று ஒரு தரிசனம், ஆலயம், ஒரு சிலை எல்லாமே உள்ள இருக்கிறத நீங்க கண்கூட பார்க்கலாம். அப்படிப்பட்ட மருத மரங்கள் அநேக ஆயிரம் மருத மருத மரங்கள் நிறைந்த இடங்கிறதுனால அந்த இடத்திற்கு திருவிடை மருதூர் என்று பெயர். பனிரெண்டு ஜோதிர்லிங்கங்களை தரிசித்தால் என்ன பலனோ, ஜோதிர்லிங்கம் கேள்விப்பட்டிருப்போம், பனிரெண்டு ஜோதிர்லிங்கம். அந்த ஜோதிர்லிங்கங்களை தரிசித்தால் ஒரு மனிதனுக்கு என்ன பலனோ அந்த பலனை காட்டிலும் பல நூறு மடங்கு பலன்களை தரக்கூடிய சக்தி மிகுந்த கோவில் திருவிடை மருதூர் என்னும் பெரிய மகாலிங்கேஸ்வரர் ஆலயம். இதை மறந்துடாதீங்க. வாழ்க்கையில எல்லா தோஷமும் நீங்கி எல்லா வெற்றியும் அடையணும், புகழ் பெறணும், பெயர் பெறணும், மனக்குழப்பம் நீங்கணும், ஒரு தோஷம் கழியணும், தடைகள் நீங்கணும்னா வாழ்க்கையில ஒவ்வொரு மனிதனும் ஒரு முறை சென்று வர வேண்டிய கோயில் திருவிடை மருதூர் பெரிய மகாலிங்கேஸ்வரர் கோயில். அந்த கோயிலுக்குள்ள கோபுரத்துக்குள்ள நுழையும் போதே நாம் செஞ்ச பாவங்கள் எல்லாம் அங்கே கட்டவிழ்க்கப்படுகிறது. அந்த இடத்திருக்கிற பிரம்மகதி தோஷத்தை நிவர்த்தி செய்து அங்கே பலி கொடுத்து முன்வாசல் வழியாக போய் பின்வாசல் வழியாக தெற்கு வாசல் வழியாகத்தான் வெளியில் வர வேண்டும்.
இதுல எந்த மாற்றம் கிடையாது. அப்படி போய் நீங்க பெரிய மகாலிங்கேஸ்வரரை வழிபாடு செய்து, சிவனே சிவனை வழிபட்ட ஸ்தலம் என்பதால் அந்த தெய்வத்திற்கு மகாலிங்கேஸ்வரர் என்று பெயர். அவருக்கே அவரே அவரை வழிபட்டது திருவிடைமருதூர்ல இருக்கிற பெரிய மகாலிங்கேஸ்வரர். அந்த இடம் சந்திரன் வழிபட்டு தன் தோஷத்தை நீக்கி கொண்டதால் சந்திர தோஷத்தை நீக்கும் ஸ்தலமாகவும் அங்க இருக்கிறது. நவகிரகத்துல சந்திரன் மட்டும் ஹைட்டா இருப்பார். இன்னைக்கு போனீங்கன்னாலும் சந்திரன் மட்டும் ஹைட்டா இருப்பார். நான் அனுச நட்சத்திரம் நாலு நாளைக்கு முன்னாடி தான் நான் போயிட்டு வந்தேன். மிக பிரம்மாண்டமான கூட்டம்ங்க. அங்க நான் அனுப்பிச்ச ஒரு ஐந்தாறு அஞ்சாறு கிளைண்ட் வந்திருந்தாங்க. ஐயா அனுச நட்சத்திரத்தன்னைக்கு அனு வந்தா ரொம்ப நல்லா இருக்குன்னு சொன்னீங்க, நாங்க வந்து நல்லா இருக்கோம், என்னுடைய குழந்தைகள் மற்றும் என்னுடைய குடும்பத்தார் உறவினர்களை எல்லாம் அழைச்சிட்டு வந்திருக்குன்னு சொல்லி மனமகிழ்ந்த போது அந்த இடத்துல ஜோதிடம் தாங்க வென்றுச்சு. ஜோதிடம் வெற்றி அடைஞ்சதுன்னு சொல்லும் போது எவ்வளவு மன மகிழ்ச்சியா இருக்குன்னு பாருங்க. அப்போ திருவிடைமருதூர்ல சென்று அங்க யானையிடம் ஆசீர்வாதம் வாங்கி காலையில எட்டு மணிலிருந்து பதினோரு மணிக்குள்ள டிக்கெட் கொடுக்குறாங்க. எதற்காக? பிரம்மகதி தோஷத்தை நீக்கிறதுக்காக. நான் மெயினா ரெஃபர் பண்ற நாள் வியாழன், ஞாயிறு, அதுவும் தேய்பிரையிலே. அதற்கப்புறம் அனுச நட்சத்திரத்திலே சென்று அங்கே நீங்கள் தோஷத்தை நிவர்த்தி. சார் தோசை இருக்கிறவங்க தான் போகணுமா? இல்லைங்க, நாம எல்லாருமே ஒரு உயிரை தெரிந்தோ தெரியாமலோ கொன்றிருப்போம். எப்படியோ அது பஞ்சமகா பாதகத்திலேயாவது ஒரு வழியில வந்து சேர்ந்திருக்கும். எல்லோருமே வாழ்வில் ஒரு முறையாவது அந்த திருவிடைமருதூர் ஆலயம் சென்று வரும்போது வாழ்வில் சுபிட்சமும் மகிழ்ச்சியும் ஏற்பட்டு இனி வரும் காலமாவது குழப்பமில்லாமல் மனமகிழ்ச்சியோடு வாழ அந்த ஆலயம் பேருதவியாக இருக்கிறது என்பதை இந்த ஆன்லைன் அஸ்ட்ரோ டிவியின் வாயிலாக அவினாசி வி ஜோதி நான் சொல்லிக் கொள்வதிலே பெரும் மகிழ்ச்சியும் ஆனந்தமும் அடைகிறேன்.